ஜாய் கிரிசில்டாவின் குற்றச்சாட்டுகளுக்கு முதல் முறையாக வாய் திறந்து Madhampatty Rangaraj விளக்கம் அளித்துள்ள நிலையில் அதற்கு ஜாய் கிரிஸில்டா கலாய்த்து இன்ஸ்டாவில் ஸ்டோரி வெளியிட்டுள்ளார். Madhampatty Rangaraj மீது ஃபேஷன் டிசைனர் ஜாய் கிரிஸில்டா பல புகார்களை அடுக்கினார். ஆரம்பத்தில் இருவருக்கும் இடையே நடந்த திருமண புகைப்படங்களை வெளியிட்டு கொளுத்தி போட்ட ஜாய் தனக்கும் மாதம்பட்டி ரங்கராஜுக்கும் திருமணம் நடந்ததாக கூறியதோடு தன்னுடைய கர்ப்பத்தையும் அறிவித்தார். அதன் பிறகுதான் சர்ச்சையே வெடித்தது. ஏற்கனவே திருமணமாகி விவாகரத்து பெறாத ரங்கராஜ் எப்படி ஜாய் கிரிசில்டாவை திருமணம் செய்ய முடியும் என்று பலரும் விமர்சித்தனர். தன்னை Madhampatty Rangaraj திருமணம் செய்து கர்ப்பமாக்கி ஏமாற்றிவிட்டதாக ஜாய் கிரிஸில்டா போலீஸ் கமிஷனர் அலுவலகம், மாநில மகளிர் ஆணையம் என பல தளங்களில் புகாரளித்த நிலையில் தற்போது நீதிமன்றத்தின் கதவுகளையும் தட்டியுள்ளார். இது ஒரு புறம் இருக்க முதல் முறையாக மாதம்பட்டி அறிக்கை வெளியிட்டு தன் மீதான சர்ச்சைகளுக்கு பதிலளித்துள்ளார். அதில் நீதிமன்றத்திற்கு வெளியே ஜாய் கிரிஸில்டா எழுப்பியுள்ள தற்போதைய சர்ச்சையை தீர்த்து வைக்குமாறு பலர் என்னை அணுகி வருகின்றனர். நீதித்துறை செயல்பாட்டின் மீது எனக்கு மிகுந்த நம்பிக்கை உள்ளது. சட்டம் தன் கடமையை செய்து உண்மை நிலைநாட்டப்படும். இந்த சர்ச்சைக்கு தீர்வு காண்பதற்காக நான் சென்னை உயர்நீதிமன்றத்தை அணுகியுள்ளேன். இந்த பிரச்சினை தொடர்பான எந்த ஒரு ஊடக விசாரணையிலோ அல்லது பொது விவாதத்திலோ ஈடுபட நான் விரும்பவில்லை. நடந்து வரும் சர்ச்சை குறித்து எந்தவிதமான கருத்துகளையும் அனுமானங்களையும் வெளியிட வேண்டாம் என கேட்டுக்கொள்கிறேன். நான் இந்த சர்ச்சையை சட்டத்தின்படியே எதிர்கொள்வேன். ஜாய் கிரிஸில்டா எதிர்பார்ப்பது போல் நீதிமன்றத்திற்கு வெளியே தீர்வு காண நான் ஒப்புக்கொள்ள மாட்டேன் என்று Madhampatty Rangaraj தனது அறிக்கையில் திட்டவட்டமாக தெரிவித்திருந்தார். மாதம்பட்டி ரங்கராஜின் ஒரு பக்க அறிக்கைக்கு ஜாய் கிரிஸில்டா ஒரு வரியில் பதிலடி கொடுத்துள்ளார். தனது இன்ஸ்டா கணக்கில் மாதம்பட்டி ரங்கராஜின் அறிக்கையை பகிர்ந்த ஜாய் கிரிஸில்டா, ஹலோ ஹஸ்பண்ட், முதலில் நீங்க காவல் நிலையத்திற்கு விசாரணைக்கு வாங்க, சட்டம் தன் கடமையை செய்யும் என்று குறிப்பிட்டிருந்தார். மற்றொரு பதிவில் சட்டத்திற்கு முன் நீங்கள் ஓடவும் முடியாது, ஒளியவும் முடியாது என்றும் குறிப்பிட்டுள்ளார். இப்படி மாதம்பட்டி ரங்கராஜை லெப்ட் ரைட் வாங்கியுள்ளார் ஜாய். நீதிமன்றம் வரை வழக்கு சென்று விட்டதால் விசாரணைக்கு பிறகுதான் உண்மை என்ன என்பது தெரியவரும்.